Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா நீதித்துறை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸில் யூனிட் வைஸாக என்னென்ன டாபிக்ஸ் வந்து கவர் ஆகுதோ அந்த டாபிக்ஸ் எந்தெந்த லெசன்ஸில் இருக்கோ நம்ம தொடர்ந்து லைன் பை லைன் கொஷின்ஸாக பார்த்துட்ருக்கோம். அதுபடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லெசன் பார்த்தீங்கன்னா நீதித்துறை. ஓகேங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். கொஷின்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து Group-4 எக்ஸாமுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பேட்ச் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளுக்கு நாட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கவர் பண்ணி ரிவிஷன் கொடுத்து டெஸ்ட் வைக்கிற மாதிரி நம்ம பேட்ச் வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நீதித்துறை. நீதித்துறையின் உயர்வே அரசாங்கத்தின் உயர்வை காட்டும் அளவீடாகும். நீதித்துறையின் உயர்வே அரசாங்கத்தினுடைய உயர்வை காட்டும் அளவீடு. ஒரு நாட்டின் அமைப்புகளில் எவற்றில் அனைவருக்கும் முறையான நீதி கிடைப்பதை உறுதி செய்ய திறனுடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது? ஆன்சர் நீதி அமைப்பு. இந்தியா ஒன்றிணைந்த மற்றும் ஒருங்கிணைந்த நீதித்துறை அமைப்பை கொண்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலனாக விளங்குவது நீதித்துறை. மக்களை ஆள்வதற்கு ஒரு அரசாங்கத்திலோ அல்லது நிறுவனத்தாலோ விதிக்கப்படும் விதிகளின் அமைப்பு வந்து சட்டம். சட்டப்படி ஒரு நாட்டின் பெயரால் நீதியை வழங்குகின்ற நீதிமன்றங்களின் அமைப்பு நீதித்துறை. பண்டைய காலத்தில் நீதி என்ற கருத்து எதனுடன் தொடர்புடையதாக இருந்தது? ஆன்சர் சமயத்துடன். பண்டைய காலத்தில் நீதியின் மூலாதாரமாக விளங்கியவர் அரசர். பெரும்பாலான அரசர்களின் அவைகளில் எதன் அடிப்படையில், அதாவது நன்னடத்தை, கடமை, நீதி வழங்கப்பட்டது? எதன் அடிப்படையில் நீதி வழங்கப்பட்டதுன்னா தர்மத்தின் அடிப்படையில். ஸ்மிருதி இலக்கியங்கள். பண்டைய இந்தியாவில் ஸ்மிருதிகள் தனிமனிதனின் சமூக கடமைகளை வரையறுத்தன. அவை மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி, யக்ஞவல்கிய ஸ்மிருதி. கணங்களின் குடியரசுகள் தங்களுக்கென சட்டமைப்பை கொண்டிருந்தன. இவர்களின் நீதிமன்றம் வந்து குலிகா என அழைக்கப்பட்டது. வஜிகளிடையே குற்ற வழக்குகளை விசாரிக்க எத்தனை குலிகாக்களை கொண்ட வாரியம் வந்து இருந்தது? ஆன்சர் 8. பண்டைய காலத்தில் மேல்முறையீடானது குல நீதிமன்றத்திலிருந்து எந்த நீதிமன்றத்திற்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் கன நீதிமன்றத்தில். துக்ளக் ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டங்கள் தொகுக்கப்பட்டது. அவை எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் பைகா இ ஃபெரோஸ் சாஹி. பைகா இ ஃபெரோஸ் ஷாஹி முதலில் எம்மொழியில் எழுதப்பட்டு பின்னர் பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஆன்சர் அரபு மொழியில.
பைஹாயி ஃபரோஸ் ஷாஹி யார் ஆட்சி காலத்தில் 1670ஆம் ஆண்டு ஃபட்வா இ ஆலம்கீர் என்ற சட்ட தொகுப்பின்படி மாற்றி அமைக்கப்பட்டது? ஆன்சர் அவுரங்கசீப். இன்று நம் நாட்டில் உள்ள நீதித்துறை அமைப்பு மற்றும் சட்டங்கள் எந்த ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஆங்கிலேயர்களினுடைய ஆட்சி காலத்தில். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் மதராஸ், பம்பாய், கல்கத்தா ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்ட மேயர் நீதிமன்றங்களின் காலத்தில் 1727ஆம் ஆண்டுகளில் பொது சட்டத்தின் வரலாறு தொடங்குகிறது. ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டு உச்ச நீதிமன்ற அமைப்பிற்கு வழிவகுத்தது? ஆன்சர் 1773. இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் முதன் முதலாக எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் கல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையில். கல்கத்தா உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் சர் எலிசா இம்ஃபே. 1801 மற்றும் 1824ஆம் ஆண்டுகளில் மதராஸ் மற்றும் பம்பாய் ஆகிய இடங்களில் உச்ச நீதிமன்றங்கள் நிறுவப்பட்டன. கல்கத்தா, பம்பாய், மதராஸ் ஆகிய மூன்று இடங்களிலும் எந்த ஆண்டு உயர்நீதிமன்றங்கள் நிறுவப்படும் வரையில் உச்சநீதிமன்றங்களாக செயல்பட்டன? ஆன்சர் 1862. சிவில் வழக்குகளை தீர்ப்பதற்காக ஊரக குடிமையியல் நீதிமன்றத்தையும் குற்றவியல் வழக்குகளை தீர்ப்பதற்காக ஊரக குற்றவியல் நீதிமன்றத்தையும் ஏற்படுத்தியவர் வாரன் ஹாஸ்டிங்ஸ். நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டை விசாரிக்க இருந்த அமைப்புகள் என்ன? ஆன்சர் சதர் திவானி அதாலத். இது குடிமையியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம். சதர் நிசாமத் அதாலத் என்பது குற்றவியல் மேல்முறையீட்டு நீதிமன்றம். உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமுறையை மறுசீரமைத்தவர் யார்? ஆன்சர் காரன்வாலிஸ் பிரபு. மாவட்ட குற்றவியல் நீதிமன்றங்கள் நீக்கப்பட்டு கல்கத்தா, டாக்கா, மூர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய இடங்களில் மாகாண மேல்முறையீட்டு நீதிமன்றம் அமைக்கப்பட்டது யாருடைய காலத்தில்? ஆன்சர் காரன்வாலிஸ். கல்கத்தா, டாக்கா, மூர்ஷிதாபாத் மற்றும் பாட்னா ஆகிய 4 இடங்களில் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நீக்கியவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. நாட்டின் மிக பழமையான உயர்நீதிமன்றம் கல்கத்தா. கல்கத்தா உயர்நீதிமன்றம் நிறுவப்பட்ட ஆண்டு 1862. எந்த உயர்நீதிமன்றம் நாட்டில் மிக பெரிய நீதிமன்றமாகும்? ஆன்சர் அலகாபாத் உயர்நீதிமன்றம். சதர் திவானி அதாலத் மற்றும் சதர் நிஷாமத் அதாலத் ஆகியன எந்த நகரத்தில் நிறுவப்பட்டன? ஆன்சர் அலகாபாத். இந்திய சட்டங்களை நெறிமுறைப்படுத்தியது யாரினுடைய சட்ட ஆணையம்? ஆன்சர் மெக்காலே. உரிமையியல் நடைமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1859. இந்திய தண்டனை சட்டம் 1860. குற்றவியல் நடைமுறை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1861.
எந்த இந்திய அரசு சட்டம் கூட்டாட்சி நீதிமன்றங்களை உருவாக்குகிறது? ஆன்சர் 1935ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்திய அரசு சட்டம். எந்த ஆண்டு பிரிவு கவுன்சில் நீதி வரையறை ஒழிப்பு சட்டத்தின் மூலம் பிரிவு கவுன்சில் நீதி வரையறை நீக்கப்பட்டது? ஆன்சர் 1949. இந்திய உச்சநீதிமன்றம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1950 ஜனவரி 28. தனக்கென ஒரு அரசியலமைப்பு சட்டத்தினை உருவாக்கியுள்ள நாடு இந்தியா. எந்த ஆட்சி காலத்தில் இந்தியர்களுக்கென தனி சட்டமோ நீதிமன்றமோ இல்லை? ஆன்சர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 145இன் படி எந்த ஆண்டு நடைமுறை மற்றும் வழிமுறைகள் உச்சநீதிமன்ற விதிகள் ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் 1966. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 4வது அத்தியாயத்தின் கீழ் பகுதி 5(5) படி ஒன்றிய நீதித்துறை என்ற பெயரிலும், அத்தியாயம் 6இன் கீழ் பகுதி 6இன் படி துணை நீதிமன்றங்கள் என்ற பெயரிலும் நிறுவ வழிவகை செய்கிறது. சட்டப்பிரிவுகள் 124 முதல் 147 வரையிலான அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் இந்திய உச்ச நீதிமன்றத்தினுடைய அமைப்பு மற்றும் அதிகார வரம்பினை வகுத்து கூறுகிறது. ஒரு சுதந்திரமான நீதித்துறை என்ற கருத்தை முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவஞானி மாண்டெஸ்கியூ. புகழ்பெற்ற பிரெஞ்சு தத்துவஞானி மாண்டெஸ்கியூ. சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறை ஆகிய மூன்று பிரிவுகளில் அரசாங்கம் செயல்பட வேண்டும் என்ற அதிகார பகிர்வு கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டிருந்தவர் மாண்டெஸ்கியூ. மாவட்ட அளவில் சிவில் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றங்கள் மாவட்ட நீதிமன்றம் என அழைக்கப்படுது. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் அமர்வு நீதிமன்றம். கிராம அளவில் உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றம் பஞ்சாயத்து நீதிமன்றம். நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரித்து நில வருவாய் நிர்ணயம் செய்து சில உரிமையாளர்களிடமிருந்து அதனை வசூலிக்கும் நீதிமன்றங்கள் வருவாய் நீதிமன்றம். விரைவான நீதி வழங்க அமைக்கப்பட்ட அமைப்பு லோக் அதாலத். மக்கள் முன்னிலையில் மக்கள் பேசும் மொழியிலேயே பிரச்சனை விசாரித்து தீர்வு காண்பது லோக் அதாலத் மக்கள் நீதிமன்றம். லோக் அதாலத் நீதிமன்றம் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி இருப்பாங்க, ஒரு சமூக பணியாளர், ஒரு வழக்கறிஞர் ஆகிய மூன்று நபர்கள் கொண்ட அமர்வு இதற்கு தலைமை வகிக்கும். வழக்கறிஞர் இல்லாமல் வழக்குகள் முன்வைக்கப்படுகின்றன. வழக்குகள் பரஸ்பர ஒப்புதல் மூலம் தீர்த்து வைக்கப்படுகின்றன. முதல் லோக் அதாலத் குஜராத் மாநிலத்தில் உள்ள ஜுனாகத்தில் 1982 நடைபெற்றது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் கீழ் நீதிமன்ற வழக்குகளை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் தோற்றுவிக்கப்பட்ட நீதிமன்றம் விரைவு நீதிமன்றம். விரைவு நீதிமன்றம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு 2000. கிராமப்புற மக்களுக்காக சட்ட உதவி மற்றும் சேவைகள் வழங்குவதற்காக சட்ட மற்றும் நீதி அமைச்சகம், மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கூட்டு முயற்சியுடன் தொடங்கப்பட்ட அமைப்பு தொலைதூர சட்ட முன்னெடுப்பு.
குடும்பம் தொடர்பான சட்ட விவகாரங்களை கையாளும் நீதிமன்றம் குடும்பம் நீதிமன்றம். குடும்ப நீதிமன்றங்கள் உரிமையியல் நீதிமன்றம் என அழைக்கப்படுது. பாதுகாப்பு, மனமுறிவு, தத்தெடுப்பு, சிறார் பிரச்சனைகள் ஆகிய குடும்பம் தொடர்பான பல்வேறு உரிமைகள் கோரிக்கைகளுக்கு எந்த நீதிமன்றம் பயன்படுகிறது? ஆன்சர் குடும்ப நீதிமன்றம். நடமாடும் நீதிமன்றங்கள் கிராமப்புற மக்களுக்கு இடர்களை தீர்க்கும் ஒன்றாக இருக்கும். கிராமப்புற மக்களிடையே நீதியமைப்பு பற்றிய அதிக விழிப்புணர்வை உருவாக்கி அவர்களது செலவை குறைத்து அவர்களின் வாழிடங்களிலேயே நீதியை வழங்க வகை செய்யும் நீதிமன்றங்கள் நடமாடும் நீதிமன்றம். நீதிமன்றங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2005. பொதுமக்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் நேரடியாக வழக்கு நிலை மற்றும் அடுத்த விசாரணை தேதிகளை கட்டணமின்றி எந்த நீதிமன்றங்கள் வழியாக கேட்டறியலாம்? ஆன்சர் நீதிமன்றங்கள். தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1987. இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலராகவும் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றமாகவும் உள்ளது. உச்ச நீதிமன்றத்தில் மட்டுமே முதல் முறையாக தொடுக்கப்படும் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரம் பெற்றுள்ள அதிகார வரம்பு முதன்மை அதிகார வரம்பு. மத்திய அரசிற்கும் ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் ஆகிய அடங்கும் உச்சநீதிமன்ற அதிகார வரம்பு முதன்மை அதிகார வரம்பு. எந்த நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படும் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது? ஆன்சர் உயர் நீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படும் மேல்முறையீட்டு தகுதியுள்ளது என உயர்நீதிமன்றத்தால் சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்படும் பொது முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி குறித்த ஆலோசனை வழங்கும் அதிகாரத்தினை பெற்றுள்ளது உச்சநீதிமன்றம். அரசியலமைப்பு சட்டத்தின் சட்டப்பிரிவு 32 படி உச்சநீதிமன்றமும் சட்டப்பிரிவு பிரிவு 226 படி உயர்நீதிமன்றமும் நீதி பேராணைகளை வழங்குகின்றன. நீதிமன்ற நடவடிக்கைகளின் பதிவுகளை பராமரித்து அதன் முடிவுகள் கீழ் நீதிமன்றங்களை கட்டுப்படுத்துவது ஆவண நீதிமன்றம். கீழ் நீதிமன்றங்களின் செயல்பாட்டை கண்காணிக்கும் உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரம் சிறப்பு அதிகாரங்கள். மாநிலங்களில் மிக உயர்ந்தது உயர்நீதிமன்றம். இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ளது நீதிமன்றம் உயர் நீதிமன்றம். ஒவ்வொரு மாநிலங்கள் தங்களுக்கென பொதுவான ஒரு எத்தனை நீதிமன்றங்களை கொண்டிருக்கலாம்? 2 அல்லது 3.
ஒரு பொதுவான நீதிமன்றத்தை கொண்டுள்ள நகரங்களுக்கு எடுத்துக்காட்டு பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர். தனக்கென முதன்மை அதிகார வரம்பு, மேல்முறையீட்டு அதிகார வரம்பு, நீதி பேராணை வழங்கும் அதிகார வரம்பு ஆகிய அதிகார வரம்புகளை பெற்றுள்ளது உயர்நீதிமன்றம். மாநிலங்களில் உயர்நீதிமன்றம், நீதிமன்றத்தின் கீழ்த்துணை நீதிமன்றங்கள் உள்ளன. நியாயமான நீதி கிடைப்பதற்கு நீதித்துறையின் முக்கியமானது சுதந்திரம். இந்தியா போன்ற மக்களாட்சி நாடுகளில் நீதித்துறை யாருடைய உரிமைகளின் பாதுகாவலனாக உள்ளது? ஆன்சர் குடிமக்கள். நமது நீதித்துறை நிர்வாகத்திடம் இருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும், அதே வேளையில் திறமை மிக்கதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறியவர் டாக்டர் BR Ambedkar. இந்தியாவில் உள்ள இரண்டு வகையான சட்டப்பிரிவுகள் உரிமையியல் மற்றும் குற்றவியல் சட்டப்பிரிவுகள். இந்த வீடியோவில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸில் நீதித்துறை டாப்பிக்கில் இருக்க லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்தோம். ஸோ இதே மாதிரி ஆல்ரெடி பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஒவ்வொரு டாப்பிக்காக தொடர்ந்து லெசன் வைஸாக கொடுத்துட்ருக்கோம் லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் பேட்டர்னில். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.